நீங்கள் அமலாக்கத்துறை ஒரு இடத்துல ரெய்டு வராங்க அப்படின்னா அமலாக்கத்துறை மேலே நீங்கள் வந்து குற்றம் சொல்றது எதுக்காக? நீங்கள் திமுகவை காப்பாற்றுவதற்காகத்தான் நீங்கள் அமலாக்கத்துறை மேலே குற்றம் சொல்றீங்க. டெல்லியில் வந்து மதுபான ஊழல்ல நடந்திருக்கு, ஆதாரம் இருக்கு அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றம் தான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலையும் கவிதாவையும் மணிஷ் சிசோடியாவையும் உள்ள வச்சிருக்காங்க. அமலாக்கத்துறை என்னமோ வந்து தன்னந்தனியாக அவங்களே கேஸ் போட்டு அவங்களே ஜெயிலில் வச்சு அவங்களே நீதிபதியாக தீர்ப்பு எழுதிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கும் இதற்கும் சம்மந்தமே கிடையாது. அமலாக்கத்துறையால் கைது செய்ய முடியும். அவங்க நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் ஆதாரத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இவங்க எல்லாமே ஜெயிலில் இருந்தாங்க. அதுதான் உண்மை. அந்த உண்மையை இவங்க எவனுமே சொல்ல மாட்டாங்க. அப்போ எல்லா இடத்திலும் தவறு நடந்திருக்கிறது, குற்றம் நடந்திருக்கிறது. குற்றம் நடந்ததுனால்தான் அமலாக்கத்துறை உள்ள வராங்க. அப்ப இங்க மட்டும்தான் வந்து அமலாக்கத்துறை உள்ள வருது அப்படின்னா அமலாக்கத்துறை மேல எந்த தப்பும் இல்லை. தப்பு செய்யறீங்க அவங்க, அதனால அவங்க உள்ள வராங்க. ரொம்ப சிம்பிள் லாஜிக் இது. இதை வந்து மக்கள்கிட்ட சொல்லி இங்க என்ன தப்பு நடக்குது, எப்படி நடக்குது, எவ்வளவு கோடிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, இதற்கு யாரெல்லாம் காரணம், இந்த சிஸ்டம் எப்படி கெட்டு போயிருக்கு, இது எல்லாத்தையும் வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய மீடியா அமலாக்கத்துறையை வந்து டார்கெட் பண்ணி அமலாக்கத்துறை மேல மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு வர அளவுக்கு ஒரு பிரச்சாரம் செய்யறாங்க அப்படின்னா இதற்கு என்ன காரணம்? இவங்க யாரை காப்பாற்ற போராடுறாங்க? திமுகவை, சாராய அமைச்சரை. இந்த டாஸ்மாக் ஊழல் அப்படியே முழு பூசணிக்காய சோத்துல மூடுறதுக்கு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.